அமெரிக்கா கையேந்தும் வர்த்தக தடைகள் 5 பைசாவுக்கு கூட பிரயோஜனம் இல்லை. காரணம் மோடி. இந்த செய்தி ட்ரம்பை நேரடியாக எச்சரிக்கிறது. நம்பவே முடியலல்ல. ஒரு காலத்தில் அமெரிக்கா போட்ட வர்த்தக தடைகள் உலக நாடுகளை நடுங்க வைக்கும். ஆனா இப்ப நிலைமை தலைகீழா மாறிப்போச்சு. சீனா, ரஷ்யா, இந்தியா போன்ற நாடுகள் தங்களுக்குள்ளேயே ஒரு கூட்டணி அமைச்சிட்டு அமெரிக்காவின் தடைகளை அலட்சியமா பார்க்கறாங்க. அமெரிக்கா வரிகளை கூட்டினா மத்த நாடுகள் மாற்று சந்தைகளை தேடிப் போறாங்க. இதுல முக்கியமா மோடியின் ராஜதந்திரங்கள் உலக நாடுகளுக்கே ஒரு புதிய பாடத்தை கத்துக் கொடுத்திருக்கு. அமெரிக்காவுக்கு தேவையான பொருட்கள் பெரும்பாலும் வெளிநாடுகளில் இருந்துதான் வருது. அவங்க வரிகளை ஏத்தினா இறக்குமதி பொருட்கள் விலை கூடி அமெரிக்க மக்களோட அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்படும். நம்ம இந்தியா போன்ற நாடுகள் உள்நாட்டு உற்பத்தியிலேயே தன்னிறைவு அடையிறாங்க. ஆனா அமெரிக்காவால அப்படி செய்ய முடியாது. அவங்க இன்னும் உலக நாடுகளை நம்பித்தான் இருக்காங்க. மோடி உலகத்துக்கே ஒரு விஷயத்தை புரிய வச்சுட்டாரு. அதாவது இந்தியாவை யாரும் குறைச்சி மதிப்பிட முடியாது. இந்தியாவின் சுயசார்பு இந்தியா திட்டம், ஆத்ம நிர்பார் பாரத், உள்நாட்டு உற்பத்தியை மேம்படுத்தி இந்தியா வர்த்தக போர்களிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள உதவுது. அதனால அமெரிக்கா வளர்ந்து வரும் நாடுகளை பகைக்காம அவங்கள ஒரு கூட்டாளியா பார்க்கணும். இல்லனா வல்லரசா இருந்தாலும் உலக நாடுகளின் ஆதரவை இழந்து பொருளாதார ரீதியா பின்னடைவை சந்திக்கும்னு பொருளாதார நிபுணர்கள் ட்ரம்புக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. இந்த நிலைமை தொடர்ந்தா என்ன ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.